மலேசியாவுக்கு வேலைக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா சில முக்கியமான விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா இங்கே நிறைய பேர் தெரியாமல் தான் வந்து மாட்டிக்கிட்டு ரொம்பவே சிரமப்படுறாங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே நீங்கள் நினச்ச மாதிரி அங்கே ஊரில் சொல்கிற மாதிரி 50,000 60,000 60,000லாம் சம்பளம் கிடைக்காது. நீங்கள் முதல்ல வந்தீங்கன்னா இப்போ தான் கவர்மெண்ட்டே வந்து 1700 வெள்ளி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நம்ம ஊர் காசுக்கு ஒரு 32,000 ரூபா வரும். இந்த 32,000 ரூபா வரும். அதுலேயும் வந்து ஒர்க் பெர்மிட் இல்லாமல் தான் பெரும்பாலும் நம்ம ஆளுகளை வேலைக்கு எடுத்துகிட்டு வரானுங்க. அப்படி சொல்லி நாங்கள் அங்கே போய் பெர்மிட் போட்டு கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு டூரிஸ்ட் விசாவில் கூப்பிட்டு வந்துடுவானுங்க. ஸோ அந்த மாதிரி டூரிஸ்ட் விசாவில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இமிக்ரேஷன் எப்போ வேணால் உங்களை தூக்கும். இதை வச்சே இங்கே இருக்கிற கடை முதலாளிங்க உங்களை மிரட்டுவாங்க. உங்ககிட்ட பெர்மிட் இல்லை, உன்கிட்ட விசா இல்லை, நீ ஏதாவது தப்பு பண்ணனா உன்னை தூக்கி போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருவேன். நீங்களும் நாளுக்கு நாள் பயந்து பயந்து ஒரு இடத்த ஒரு நேரம் அந்த வேலை பிடிக்கல அப்படின்னா அந்த இடத்த விட்டு உங்களால் போக முடியாது. ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு இந்த ஏஜென்ட் பேச்சை நம்பி அவன் சொல்கிற கதையெல்லாம் நம்பிட்டு இங்கே வேலைக்கு வராதிங்க. இங்கே நம்ம ஆளுங்க தினமும் 12 மணி நேரம் எல்லா நாளும் வேலை செஞ்சு செக்கு சுண்ணாம்பாய் போயிட்டுருக்கிறானுங்க. இது வந்து நான் ஒரு அக்கறையில் சொல்கிறேன். நீங்கள் அப்படி உழைக்க தயாருன்னா வாங்க. தயவு செஞ்சு இங்கே வந்து கஷ்டப்படாதீங்க. 30,000 ரூபா 32,000 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் பேசாமல் நம்ம ஊர்லேயே வந்து சம்பாதிச்சிடலாம். இதுக்கு இங்கே வந்து நம்ம ஆளுங்க வந்து குடிகாரனாகி சூதாடி ரொம்ப சிக்கி சீரழிகிறாங்க. புரியுதுங்களா? எவனும் சொல்ல மாட்டாங்க வந்து நான் இப்படிலாம் பண்ணேன்னு. ஏன்னா பெருமையாக தான் பேசுவேன். ஏன்னா அவன் வந்து உங்கள் முன்னாடி கௌரவமாக இருக்கணும்ட்டு. இல்லை நம்ம பட்ட கஷ்டம் மாதிரி இன்னும் 4 பேர் பட்டு. ரெண்டாவது நம்ம தமிழ்நாட்டுக்காரன் நம்ம தமிழனுக்கு உதவியே பண்ண மாட்டான். முடிஞ்ச அளவுக்கு முதுகில் தான் குத்த பார்ப்பேன். ஸோ நீங்கள் வந்து இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்காரர் இருக்கேன், நம்ம ஊருக்காரர் இருக்கேன், நம்ம சொந்தக்காரர் இருக்கேன், அவன் நமக்கு பார்த்துப்பான்னு நினச்சி நம்பி வராதிங்க. ஒருவேளை உங்களுக்கு பிரச்சனைனா இங்கே உதவணும்னா அது மலேசிய தமிழர்கள் தான் உதவுவாங்க ஒழிய நம்ம ஊர் தமிழ்நாட்டுக்காரன் ஒருத்தனும் உதவ மாட்டான். அதனால் ஏஜென்ட்டை பேச்சு நம்பாதீங்க. இப்போ சமீபத்தில் ஒரு நியூஸ் பார்த்தேன். இங்கே மலேசியாவில் வந்து வேலைக்கு சேர்ந்து ஒரு பையன் இறந்து போயிட்டார். அவரோட பாடியை கூட கிளைம் பண்ண முடியல, வேறு வழி இல்லாமல் இங்கேயே வந்து எல்லாம் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி 1 இல்லை 2 இல்லை ஏகப்பட்ட கேஸு. இன்னும் ஏகப்பட்ட பேர் கேஎல்லாம் வந்து குடிச்சு புட்டு புத்தி தெரியாமல் அவன் யார் என்னன்னு அவனே மறந்து போய் இங்கே சுற்றிட்டு திரிறான். அதனால் வந்து மலேசியாவுக்கு வேலைக்கு வரணுங்கும்போது ரொம்ப யோசிங்க. பெட்ரு வந்து நீங்கள் துபாய், கத்தாறு அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நல்ல மேம்பட்ட நாடு இல்லைன்னா சிங்கப்பூர் அந்த மாதிரி போங்க. சம்பளமாவது அதிகமாக கிடைக்கும். உழைக்க தயாரானால் சம்பளம் கொஞ்சம் கூட கிடைக்காது. இங்கே வந்து முதலாளிக்கிட்ட எனக்கு இந்த வேலை தான் செய்ய முடியும், அந்த வேலை தான் செய்ய முடியும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு மூஞ்ச தூக்குவானுங்க. ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு இங்கே வேலைக்கு வர்றதை கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.